Hello friends, welcome to our channel. Daily ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? அப்போ இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பேச்சுலர்ஸ் எல்லாருக்குமே இந்த சட்னி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சமாக பொரிகடலையும் சேர்த்துக்கோங்க. இது வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா உடனே ரெடி பண்ணுறதுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 3 பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக ஒரு 5 நிமிஷத்துல ரெடி பண்ணுற சட்னி தான் தேங்காய் சட்னி, தேங்காய் மிளகாய் சட்னி. இப்போ இதை நம்ம கிண்ணத்துல மாற்றிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் நரநன்னு இருந்தால் தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா வெடிக்க விடுங்க. நல்லா வெடிச்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா வெடிச்சு முடிச்சதும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னியோட இப்போ வதக்கி என்னதை நம்ம சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சுவையான தேங்காய் மிளகாய் சட்னி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.